வணக்கம். வாழ்க்கையில ஒருத்தன் கஷ்டப்பட்டு தட்டு தடுமாறி ஒரு இடத்த புடிச்சிருப்பாங்க, அந்த இடத்த அடைஞ்சிருப்பாங்க. அதை பார்த்து என்னைக்குமே வயித்தெரிச்சல் படாதீங்க, பொறாமப்படாதீங்க. ஏன்னா அவங்க அந்த இடத்தை அடையிறதுக்காக அவங்க இழந்த விஷயங்களை நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கும் அந்த விஷயத்தை அடையணும் அப்படிங்கிற ஆசையே இல்லாம கூட போயிடும். அதனால அடுத்தவங்க இத பண்றாங்க அதை பண்றாங்கன்னா விட்டுட்டு உங்களுக்கு எந்த விஷயத்த சாதிக்கணும்னு தோணுதோ அதை கையில எடுத்தீங்கன்னாவே உங்களுடைய வாழ்க்கை சூப்பரா இருக்குங்க. அதே மாதிரி இங்க எல்லாருமே என்ன நினைக்கிறாங்கன்னா, நம்மளோட வாழ்க்கையில நாம நல்லா இருக்கணும், நம்மளை சுத்தி இருக்கிறவங்க எல்லாருமே நல்லா இருக்கணும்னு நினைக்கிறோமே தவிர நாம நல்லவங்களா இருக்கணும் அப்படிங்கிற விஷயத்த சுத்தமா மறந்து போயிடுறோம். அதே மாதிரி இங்க அடுத்தவங்களுக்கு பண்ற அட்வைஸ் இருக்கு பாத்தீங்களா, அது வேப்பல மாதிரி. அதை பிச்சு அடுத்தவங்க கையில கொடுக்கறது ரொம்ப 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 ஈஸி. ஆனா அத தானே மென்னு முழுங்கிறது இருக்கு பாத்தீங்களா, அது ரொம்ப ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். அதனால அட்வைஸ் பண்றதுக்கு முன்னாடி கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, இது சரியான அட்வைஸா, இத பண்ணினா அவங்க அதை எப்படி எடுத்துக்குவாங்க அப்படிங்கறத யோசிச்சு அதுக்கப்புறமா அட்வைஸ் பண்ணுங்க. அதே மாதிரி உங்ககிட்ட பொய் சொல்றாங்க பாத்தீங்களா, அவங்கள என்னைக்குமே நம்பாதீங்க. ஆனா உங்ககிட்ட நம்பக்கூடிய, உங்களை நீங்க எது சொன்னாலும் நம்பக்கூடிய ஒரு பர்சன் கிட்ட என்னைக்குமே ஒரு நாளும் உங்களுடைய வாழ்க்கையில பொய்ய மட்டும் சொல்லிடாதீங்க. அது மிகப்பெரிய நம்பிக்கை துரோகம். அதே மாதிரி உங்களுடைய தவறுக்கு யாரையோ ஒருத்தரை என்னைக்குமே நம்ம காரணம் சொல்லிக்கிட்டே இருக்கோம்னு வச்சுக்கோங்களேன், கடைசி வரைக்கும் உங்களுடைய வெற்றிக்கான பாதைய நீங்க தேடவே மாட்டீங்க. ஐயோ நான் இந்த தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னு என்னைக்கு நீங்க பிலீவ் பண்றீங்களோ அன்னைக்குதான் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பா இருக்கும். நான் பண்ற தப்புக்கு எல்லாமே என்னை சுத்தி ஒரு சிலர்லாம் இருப்பாங்க, நான் சின்ன தப்பு பண்ணா கூட அதுக்கு என் சுத்தி இருக்கிறவங்க தான் காரணம் அப்படின்னு அடுத்தவங்க மேல பழி போடக்கூடிய மனுஷங்களா இருப்பாங்க. அவங்களாம் என்னைக்குமே தன்னுடைய வாழ்க்கையில தனக்கான வெற்றி பாதையை நோக்கி போகவே மாட்டாங்க. அடுத்தவங்களை குறை சொல்லிக்கிட்டு தனக்கு வர குத்தம், தனக்கு வர பிரச்சனைகளை கூட இவனாலதான் வந்துச்சு அவனாலதான் வந்துச்சுன்னு கடைசி வரைக்கும் அடுத்தவங்களை குறை சொல்லியே தன்னுடைய காலத்தை ஓட்டிட்டு இருப்பாங்க. இவங்கெல்லாம் கொஞ்சமாவது மாறுங்க. தன்னுடைய தவறுக்கு தானே என்னைக்கு ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்கிறீங்களோ அன்னைக்குதான் உங்களுடைய வாழ்க்கைக்கான வெற்றி பாதை துவங்கும். அதே மாதிரி இந்த அனுபவம், நிறைய விஷயங்களை அனுபவிச்சவங்க இருக்காங்க பாத்தீங்களா, இந்த அனுபவம் உள்ளவங்க கிட்ட என்னைக்குமே போயிட்டு அறிவுரை கேளுங்க. அவங்களுடைய வாழ்க்கையில அவங்க பட்ட அவங்க கற்ற கல்வியை விட இவங்க படாத பாடுபட்ட அவங்க அனுபவ கல்வி ரொம்ப அதிகமா இருக்கும். அத உங்ககிட்ட சொன்னாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்க எவ்வளவு பெரிய புத்தகத்தை படிக்கிறதை விட சிறந்த அறிவை கூட இந்த அனுபவம் உங்களுக்கு கொடுக்கும். அதே மாதிரி இங்க காயப்படுத்தினவங்களை கடந்து போகக்கூடிய ஒரு சூழல் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த இடத்துல சந்தோஷமா சிரிச்சுக்கிட்டு அவங்கள பார்த்து கடந்து போங்க. இது ஏன் சொல்றேன்னா, இந்த மாதிரி நீங்க அவங்கள பார்த்து கடந்து போகப்போ அவங்கள ஓங்கி கன்னத்துல அரைஞ்சதை விட அதிகமான வலியை நீங்க கொடுத்ததுக்கு சமம். அதனால உங்களை கஷ்டப்படுத்தினவங்க, துரோகம் பண்ணவங்க, காயம் பண்ணவங்க எல்லாம் உங்களை கடந்து போகக்கூடிய ஒரு சூழல் வந்துச்சுன்னா அவங்கள பார்த்து என்னைக்குமே சந்தோஷமா சிரிச்சுக்கிட்டே போங்க. அதே மாதிரி உங்களை தரம் தாழ்த்தி பேசுறாங்க பாத்தீங்களா, அவங்களுக்கெல்லாம் விளக்கம் கொடுக்கணும் அப்படின்னு அவசியமே கிடையாது. ஏன்னா இந்த வானத்துல உதிக்கிற சூரியன் இருக்கு பாத்தீங்களா, அதை எப்ப பார்த்தாலும் இந்த தெருநாய்க்கள் குலைச்சுக்கிட்டே இருக்கு. அதுக்காக ஒவ்வொரு முறையும் சூரியன் உதிக்காத விட்டுருதா, இல்ல அதுக்கெல்லாம் பதில் சொல்லிக்கிட்டு இருக்கா? அதே மாதிரிதான் உங்களுடைய வாழ்க்கையிலையும் தெருநாய் வந்து சூரியனை பார்த்து குலைச்சுது அப்படின்னா அதுக்காக சூரியன் எந்த ஒரு ரியாக்ஷனும் பண்ண போறது கிடையாது. அதே மாதிரிதான் நீங்களும் உங்களுடைய வாழ்க்கையில உங்களை தரம் தாழ்த்தி விமர்சனம் பண்றவங்களெல்லாம் இந்த காதுல வாங்கிட்டு இந்த காதுல விட்டுட்டு போயிட்டே இருங்க. அதே மாதிரி தன்னுடைய பகைவர்களையும் எதிரிகளையும் அடக்கி ஆள்றவனை விட தன்னுடைய ஆசைகளை யார் ஒருத்த அடக்கி ஆள்றானோ அவன்தான் மிகச்சிறந்த வீரன். மறந்துடாதீங்க. நீங்க செய்யக்கூடிய செயலை யாருமே ரசிக்கல அப்படின்னாலும் அதை என்னைக்குமே செஞ்சுக்கிட்டே இருங்க. சூரியன் உதிக்கிறத யாருமே இங்க ரசிக்கல அப்படிங்கிறதுக்காக தினம் தினம் சூரியன் உதைக்காமலா இருக்கு? யோசிச்சு பாருங்க. அதே மாதிரி தாங்க நம்மளுடைய வாழ்க்கையில நமக்கு பிடிச்ச விஷயத்த நாம செஞ்சுக்கிட்டே இருப்போம். அது சரியானதா இருந்தா. இவங்க எப்படி சொல்றாங்க, அவங்க அப்படி சொல்றாங்கன்னு அடுத்தவங்களை பத்தி கவலைப்படாதீங்க. உங்களுடைய வாழ்க்கைய நீங்க சிறப்பா வாழுங்க. வயித்தெரிச்சல், பொறாமை இந்த மாதிரி இருக்க உங்க சுத்தி இருக்கக்கூடிய அந்த மாதிரி மனிதர்கள் எல்லாம் ஓரங்கட்டி வச்சுட்டு உங்களுடைய வாழ்க்கைய சிறப்பா நடத்திட்டு போங்க. நன்றி, வணக்கம்.